Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான சட்னி தாங்க செய்ய போகிறோம். இப்போ நான் ஒவ்வொரு காய்கறி வச்சா ஒவ்வொரு விதமான சட்னி செய்துக்கிட்டே வரேன். இப்போ கேரட் சட்னி செய்தேன், அதுக்கப்புறம் முள்ளங்கி சட்னி செய்தேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயில் சட்னி செய்திருக்கேன். இப்போ குழந்தைங்கள்லாம் காயெல்லாம் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா நம்ம கத்திரிக்காவோ கேரட்டோ எதுவுமே போட்ட மாதிரியே தெரியாது. நம்ம வெங்காய சட்னி டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஆனால் காய் போட்ட மாதிரியே தெரியாது. ஆனால் நம்ம சத்து நல்லா கிடச்சிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ 2 வெங்காயத்தை நான் அந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸு தக்காளி, அப்புறம் 10 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 3 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறனால 3 எடுத்து வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் 2 எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 6 பல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கும் போது இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்துக்கிறேன், சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ கத்திரிக்காய் மட்டும் நறுக்கி தண்ணியில் போட்டுடலாம். ஏன்னா நறுக்கி வச்சோம்னா கருத்து போயிடும். அதனால் அதை மட்டும் நறுக்காமல் காமிச்சிருக்கேன். இப்போ நறுக்கிட்டு தண்ணியில் போட்டுடலாம். இப்போ ஒரு கடாயை பற்ற வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறியிடாமல் நல்லா வாசனை வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வறுபட்ட உடனே இது வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுனதுனால நல்லெண்ணெய் பாருங்கள் நல்லா பொங்கிட்டு வருது. நல்லா சுத்தமான எண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி தான் நல்லா பொங்கிட்டு வரும். நல்லா இது வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா செவந்து வதக்கணும். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதக்கினோடனே நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காயும் நல்லா வெந்து வரணும்.
இப்போ இதோட கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுருங்க. அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வேக விட்டுடலாம். மூடி போட்டு மூடி நல்லா வெந்தக்கப்புறம் பார்க்கலாம். மூடி வச்சுட்டு இடையில கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வரும். இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். கத்திரிக்காய் எல்லாம் வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா இந்த சூட்லேயே வந்து எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், சட்னி இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நீங்கள் நார்மலாக வெங்காய சட்னிலாம் எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் கத்திரிக்காய் போட்டதே தெரியாதுங்க, நம்ம சொன்னால் ஒழிய தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அருமையான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ தான் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.